ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் மருதாணி செடி எப்படி நடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ மருதாணி வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் நிற்கக்கூடிய ஒரு செடி தான். ஸோ சொல்லுவாங்கல்ல, சில செடிகளெல்லாம் நம்ம வீட்டில் கண்டிப்பாக வளர்க்கணும்னு, அந்த லிஸ்ட்டில் நம்ம மருதாணி செடியும் வரும். ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் மருதாணி எடுத்துகிட்டு வந்தோம். அதில் உள்ள கம்பு குச்சியை வந்து நடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து சில கம்பு வந்து ரொம்ப பெரிய கம்பு, நல்லா வளைஞ்ச கம்பு நட்டால் தான் வரும். சில செடிகளெல்லாம் வந்து லைட்டாக கொஞ்சம் வளைஞ்சிருந்த செடியே போதும், கொஞ்சம் குச்சி மாதிரி நட்டாலுமே சூப்பராக வளர்ந்து வந்துடும். ஸோ மருதாணி அந்த மாதிரி தான். ஸோ ஒரு சின்ன குச்சியை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சரிச்சு தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். சைடுக்கெல்லாம் எல்லாம் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விடுறது மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த இலையும் இருக்காமல் இருக்கிறது நல்லது. நம்ம கம்பு நடு நடுற செடியிலேயே அந்த அதில் இருக்கக்கூடிய இலைகளை வந்து நம்ம க ரொம்ப கட் பண்ணி விட்டுட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து மண் கலவை எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி உதிரியான மண் கலவை தான். செம்மண் கலவையோ இல்லை கொஞ்சம் உரம் ஆட் பண்ண மண்ணோ ஏதாவது கிடைக்கக்கூடிய மண் நீங்கள் எடுத்தாலே போதும். ஸோ மருதாணி வந்து கொஞ்சம் நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து சூப்பராக வளர்ந்து வரக்கூடிய ஒரு செடி தான். ஸோ நம்ம வந்து அதை வந்து இந்த மாதிரி சரித்து நட்டாச்சு. சில செடிகள் வந்து மூடாக்கல் முறை ரொம்ப வராது அப்படின்னு சொல்லக்கூடிய செடிகள் எல்லாமே அந்த கம்பை நட்டு வச்சுட்டு நம்ம மூடாக்கல் முறை ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மூடாக்கல் முறையில் ட்ரை பண்ணோன்னா சூப்பராக வந்து வந்துடும். ஸோ மருதாணி வந்து நார்மலாகவே வந்துடும். ஸோ அதனால் நம்ம வந்து மூடாக்கல் முறை வந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நட்டாச்சு. நீங்களும் இந்த மாதிரி மருதாணி எங்கேயாவது பறிச்சிங்கன்னா அந்த குச்சியை நட்டு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் மருதாணி செடி கண்டிப்பாக வளர்ந்து வரும். Thank you friends. இந்த மாதிரி கார்டனிங் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.